சுருட்டு உற்பத்தி எவ்வாறு செய்யப்படுகிறது, அது யாழ்ப்பாணத்தில் வந்து எந்த இடத்துக்கு அதுக்குரிய மார்க்கெட் இருக்கு. நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை சுருட்டு சுத்துவீங்க ஒரு நாளைக்கு சுமாரா?
இப்போ இப்போ நானூறு சுருட்டுவோம். இருந்தெங்கட தொழிலை அப்படியே விடாமல் செய்ய வேண்டிய என்ன மாதிரி முதுகு ஊற்றினா என்ன, நாரி விளைஞ்சா என்ன, கால் உடைச்சாலும் அப்படியே இருக்க வேண்டியான்.
ம்
அதெல்லாம் அரசாங்கம் மேலே இந்த சுருட்டை நிப்பாட்ட ஒன்றும் மண்டு ஓடி தெரியும்.
ம்
எங்களோட பயிர்கள் இல்லாமல் போட்டும், தமிழர் அப்படி பயிர் இல்லாமல் இருக்கட்டும், இப்போ காசை காணாமல் இருக்கட்டும். மழை என்றால் இப்போ வருஷம் முழுக்க செய்த பாடுபட்ட காசும் இல்லை ஒன்றும் இல்லை. சுருட்டு அந்த கேட்ட காசை தான் புயல கொடுக்கணும்.
வணக்க நண்பர்களே, மற்றொரு காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாங்கள் எங்க நிக்கிறோம் என்று பாத்தீங்கன்னா குப்ளான் என்ற பகுதியில நிக்கிறோம். யாழ்ப்பாணத்திலே குப்ளான் என்ற பகுதியில நிக்கிறோம். ஏன் வந்து நாங்கள் சொன்னால் ஒரு ரெண்டு மூணு விஷயத்துக்காக தான் நாங்கள் இங்க வந்து நாங்கள் அதுல எங்களுக்கு இந்த மழை காரணமா வந்து ரெண்டு மூணு விஷயம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அதால வந்து ஆஹ் சுருட்டு உற்பத்தி சம்பந்தமா வந்து ஒரு காணொலி எடுக்கலாம்னு சொல்லி வந்திருந்தாங்க. இப்ப அது சம்பந்தமான ஒரு காணொலியா தான் இது அமைய போது. சுருட்டு உற்பத்தி எவ்வாறு செய்யப்படுகிறது, அது யாழ்ப்பாணத்தில் வந்து எந்த இடத்துக்கு அதுக்குரிய மார்க்கெட் இருக்கு, இதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு மூன்று ஐயாக்களோட கதைக்க போறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம்.
இது எந்த இடம்?
குப்ளான் வடக்கு.
குப்ளான் வடக்கு.
ம்
அது வந்து இப்ப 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 இந்த பிரதேசத்தினுடைய பிரதான தொழில் வந்து என்னவா இருக்கு? குப்ளான் என்ற பிரதேசத்தினுடைய தொழில் வந்து
இப்போதைக்கு குறைவு. ஆனால் இப்போ நாங்கள் பழகின பழகத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ பின்ன இப்போதைய யாரும் பழகுறது இல்லை.
ம்.
நாங்களே சுருட்டி கொண்டிருக்கிறோம். எங்கள் எங்களுடைய காலத்தோட முடியுது.
இப்ப இந்த சுருட்டு வந்து பொதுவா வந்து யாழ்ப்பாணத்தை தாண்டி போறீங்களா விற்பனை ஆகுது?
நாங்கள் குடும்ப பக்கங்களும் உங்களை சிங்கள நாடு முழுக்க விற்கணும். நாங்கள் இங்கே இப்போ உள்ளூருக்கா எங்களுடைய சுருட்டுகள் ஓடிக்கொண்டு.
ஓகே. இப்போ இதுக்கண்டு சொல்லி இந்த பொயில இருக்கு தானே, பொயில வந்து இதுக்கண்டு சொல்லி ஸ்பெஷலா வந்து எதுவும் தயாரிக்கிறதா அல்லது வளமையாகவே போட்டு எடுக்கிற பயிலே செய்கிறதா?
ம் ஓ நாங்கள் வழக்கமாக இந்த புகை போட்டு போடுற புயலில் மேற்புயில நல்ல புயலில் விற்பனைக்கு வாய்க்க போட விற்கிறது. மற்ற இந்த கழிவு புயலில் தான் சுருட்டுறது.
ம். ஓ, இப்ப அதுலேயும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இந்த சுருட்டுகள் வந்து எடுக்கல வந்து மணந்து பார்த்து அதுல ஒரு கைச்சல் இருக்கு அந்த மாதிரி என்னென்னு கண்டுபிடிக்கணும் அந்த தன்மையில.
அது இப்போ புயலெல்லாம் இந்த எல்லா விட்டங்களும் ஒரே மாதிரி இல்லை. சும்மா எரியாத தரைகளும் இருக்குது. புயல மண்ணுக்கு செய்ய இல்லாத தரைகள் எரியாது.
ம்.
இந்த நல்ல கல் பூமி தரைகள் எரியும்.
ம்.
இப்போ குப்பளானை பொறுத்தவரை கங்க சந்தி கங்கால தரைகள் எரியும். இங்கே வடக்கில் என்ன மாதிரி குப்பு எரிப்பு போட்டாலும் எரிக்காது.
ம்.
புயல நல்லா வரும், எரிக்க மாட்டேது. அது பானை விட்டு தான் அது போகுது.
ம்.
அங்கால பக்கத்து குப்பளான் சந்திக்கு அங்காளி என்றால் எரியும் புயல்கள். அது ஹீவாம புயலாம் கூடுதலாக நடுறது, தட்டியம் புயல் என்று சொல்கிறது.
ஆ.
இஞ்சால நடுறது கூராங்கன்றது பெரிய இல்லை.
ஆ.
அது வந்து பானி வெட்டு தான் அது கூடுதலாக வெட்டுறது. கூண்டால் பக்கத்தார் அந்த பானி வெட்டு வெட்டி கொண்டு போகிறது. எங்கிற புயல்கள் எல்லாம் இப்போ சீவி போட்டு இங்கே வாய்க்க போடாம விற்கிறோம். மற்ற அது இந்த கழிவுகள் முழுக்க சுருட்டலாம்.
ம். இப்போ இந்த ரெண்டு புயலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
புயல் அது பெரும் புயலை, இது சிறிய புயலை. இது உணர்த்துறதுக்கு நல்ல சீவைக்குள்ள ப பதமாக வரும்.
ம்.
எங்கட தட்டியன் புயல் தட்டியங்கண்ணு சொல்கிறது ஊரல் புயல்.
ம்.
அது வந்து நல்ல கடாம பெரிய பெரியா வரும் மகலமை. அது வந்து வடமராட்சி வெட்டு தான் அது போகுது.
ம்.
ஆனால் அது எங்கட வெட்டுக்கு வெட்டினா லோவியாக இருக்கும், வைரம் வராது.
ம்.
இது கொஞ்சம் வைரம் இருக்கும், வாய்க்க கூட பதமாக உணர்த்தலாம். அது உணர்த்தி கிருமாட்டு பிடிச்சாதான் அது எங்கே கிருமாட்டு இல்லாட்டா அது சுருட்டுக்கு தான் பிறகு நல்ல.
இப்போ நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை சுருட்டு சுத்துவீங்க ஒரு நாளைக்கு சுமாரா?
இப்போ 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 நானூறு சுருட்டுவோம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரத்துல?
ம் ஓ எட்டு மத்தியானம் பிடிக்கும்.
எவ்வளோ நேரத்துல? எட்டு மணி நேரம் பிடிக்கும்.
ம்
அப்ப இந்த இது வந்து உங்களுக்கு முப்பது நாளுமே வேலை இருக்குமா அல்லது?
இது ஒரு பதினஞ்சு நாளைக்கு. இப்போ கும்மை உருட்டு வாரம் வேணுன்னா தான் ஓடும், இல்லாட்டா நிற்க வேண்டிய
ம். அந்த மிச்சம் பதினஞ்சு நாளும் என்ன செய்வீங்க?
மற்றபடி சும்மா வீட்டை நிற்க வேண்டிய. இங்கே எங்களை வயதும் போட்டது நாங்கள் வேலையும் செய்ய மாட்டோம்.
ம்.
வம்பட்டி வேலைகள் ஒன்றும் செய்யலாது.
சரி. கோயிலின் அந்த சுருட்டு வந்து சுருட்டைகளை வந்து முதல்ல என்னென்ன வேலைப்பாடு எல்லாம் முதல்ல ஏற்பாடு செஞ்சு வைப்பீங்க?
ம் கோயிலில் முதல் தூ தூளை நல்லபடியாக கசக்கி கசக்கி வச்சு.
ஓகே. இப்போ இந்த தூள் இருக்கு தானே, அந்த தூள் வந்து என்னென்ன முதல்ல எடுக்கிறீங்க?
ஓ கோயிலை கோயிலையில் வர கழிவுகளை வாழ்ந்து கழிவு பொயில்கள் இருக்குல்ல, சின்ன பொயில்களை உள்ள அடுத்து அடுத்துண்டு கிளிக்கலாத பொயில்கள் இருக்குது.
ம். ம்.
அதெல்லாம் வாழ்ந்து தூளாக வெட்டுறது, வெட்டி போட்டு
இந்த வெட்டுற மிஷின் இருக்கு, அந்த இது கத்திரிக்கோள் தானே.
இல்லை இல்லை கத்திரிக்காய். ஓ ம்
ம் சில இந்த விலைகள் அடிச்சு வச்சிருப்பாங்களே வெட்டுறதுக்குன்னு சொல்லி.
அது இப்போ இப்போ அது இல்லை. இப்போ கன பேர் சுற்றுனா தானே அந்த பலகைகள் வேணும். இப்போ தானே நாங்கள் ரெண்டு பேர் அப்போ நாங்களே வெட்டி நாங்களே செய்யணும்.
ம் ம் அப்படித்தானே பிடிக்கணுமா? இந்த சில சில இடங்கள் நாம் பார்த்தீங்கன்னா இந்த புயலை வெட்டுறதுக்கண்டே மிஷின்கள், அந்த மிஷின் எல்லாம் பாக்குவட்டி மாதிரி.
கத்திரி பெரிய கத்திரிக்காய். ஓ பிரித்து அதுகள் இப்போ அது எல்லாரும் வெட்ட கையையும் கொண்டு போடும், நாங்கள் வெட்ட மாட்டோம்.
ஓ
இதை சின்ன கத்திரிக்காயில வெட்டி போட்டு சுருட்ட வேண்டிய. நாங்கள் இப்போ ஆக்களும் இல்லை தானே, ரெண்டு மூன்று பேர் எங்களுக்கு எங்களுக்கு நாங்களே வெட்டி சுருட்ட வேண்டிய.
ம்
முந்தின காலங்களில் அப்படி இருந்தால் தான் ஒரு ஐம்பது நூறு பேர் சுருட்டுற இடத்துல தூள் வெட்டி தான் கொடுக்குறது.
ம்
வெட்டி கொடுக்குறது அது தூளை சின்ன வெட்டி போட்டு கொடுத்தா போயிட்டு பெரிய பொட்டிக்காய் போட்டு அள்ளி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இப்படி கைக்கு சுருட்டுறது.
இப்போ இந்த சுருட்டினுடைய பாவனை வந்து குறையிறதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ தேங்காய் பத்து ரூபா குறைவு. இப்போ எல்லாம் வேறு வேறு இதுகள் வந்து இதுகளை நிப்பாட்டி இப்போ பத்து ரூபா ஜனங்கள் விருப்பம் இல்லை. மண்ணி சுருட்டு மணம் ஒன்று இருக்குத்தானே, அது பழைய நாளையிலே அதுகள் இருந்தது.
ம்
இப்போ இப்போத்த படிக்கங்கள் அதுகள் பத்தாது. இப்போ வாசங்கள் என்னென்ன கூற கோயில்களை தான் பத்துது, இதுகளை பத்துறது இல்லை.
இப்போ இது இப்போ இப்போ இந்த புயல அல்லது புயல பாவனை சுருட்டு பாவனையால வந்து உடலுக்கு வந்து தீங்கு ஏற்படும் தானே?
ஓ தீபம் இருக்குதான்.
அந்த என்ன வகையான தீங்கு ஏற்படும்?
இருமலுகள் இருமல்கள் இருமல் இருக்குது தான்.
ம்
சுருட்டு பார்த்தீங்கன்னா இருமும் அது பத்தக்கூடாதுன்னு தான் எல்லாரும் சொல்லினா நாங்கள் இப்போ இப்போ இது ஆயிரம் நூறு இருநூறு வயது முந்தி பழைய தொழில்கள் நடந்த தொழில் தானே அப்படியே வருது. நீ இப்படியே ஏற்று போக வேண்டியா?
அதனால இந்த புயலில வந்து ஆயுள் வேத சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் இந்த மூலிகைகள் அல்லது ஆயுள் வேதத்துக்கு பயன்படுத்துகிற தன்மை இருக்கா?
என்ன பொயிலையாலே
இந்த இந்த மருந்துகளுக்கு ஏதாச்சும் பயன்படுத்துறது?
பொயிலையால நான் அப்படி எதுவும் சொல்லல. இல்லை
ம்
பொயிலையால நல்லதுன்றவரும் சொல்லலை. எல்லாரும் வந்துச்சு பழகினா போல இப்போ குடிவகை மாதிரி தான் கூட குடிவகை இப்போ குடி நல்லதுன்ற குடிக்கணும். கூட சரியில்லாதான் பழகி விட்டு குடிக்க மனம் உதவி கொண்டிருக்கும். அதே மாதிரி சொல்லிட்டு பத்து பேர் கொண்ட பத்துவம் மண்டை அப்படி யோசிச்சு யோசிச்சு பத்து ரூபா தான். அதனால நன்மை என்று ஒன்றும் இல்லை தானே.
இப்போ நீங்கள் இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஓகே. எட்டு மணி நேரம் இருக்கணும்.
ம்
வக்கியோ மழையோ ஏதோ
ஓ
தொல்லுக்கண்டு வந்துட்டோம்னா இருக்கணும் தானே.
இருக்கோங்க.
உங்களுக்கு போர் அடிச்சேன்னா என்ன செய்வீங்க? இப்போ நேரி உலையும் முருகு உலையும் இந்த உபயோக செய்ய வந்து என்ன செய்வீங்க?
அவ்வளோ பொழுதுபோக்காட்டு இதை தீக்க வேண்டிய அப்படி இல்லாலுமே ஏறாட்டா வீட்டை போய் படுக்க வேண்டியா?
பொழுதுபோக்காட்டுறதுக்கா
ம் சரி அதுகள் ரெண்டும் இல்லைங்க.
பாட்டு பாடுறது? இந்த வயலுக்கு வந்து தண்டைக்க அல்லது துலா மிதிக்க பாடுவாங்கல்ல,
சரி இது அப்படி ஒரு பாட்டும் இல்லை. ஏலாட்டா போய் படுக்க வேண்டியா இல்லைன்னு சொல்லி எதுங்களை காசு இல்லாம போடணுமெண்டு ஒரு நாரி வஞ்சானே முதுக ஊத்தினானே இருந்து சுருட்ட வேண்டியா.
செய்தானே.
செய்தே முடிக்க வேணும்.
இவங்கள என்ன இப்ப இவ்வளவு சுருட்டு சுத்தினா தான் சம்பளம் இப்ப இவ்வளவு சம்பளம் இருக்கா?
அப்படி இல்லை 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 ஒரு சுருட்டு தான் ஒரு கணக்கு. இப்போ மூன்று ரூபா ஒரு சுருட்டு கண்டா அந்த மூன்று ரூபா எத்தனை சுட்டாலும் அந்த மூன்று ரூபா அப்படி தான் இருக்கணும்.
ஆ
நாங்கள் சுருட்டாமல் இருந்தால் அவைக்கு நம்ம அவை காசை குறைச்சி தான் தருக்கணும்.
ஆ
அப்போ எங்களை ஜீவியத்தை கட்டாது. அப்போ இது இருந்த எங்களை தொழிலை அப்படியே விடாமல் செய்ய வேண்டிய என்ன மாதிரி முதுக ஊற்றினா என்ன, நாரி விளைஞ்சா என்ன, கால் உடைச்சாலும் அப்படியே இருக்க வேண்டிய.
இப்ப வந்து குறிக்கப்பட்ட ஒரு சந்ததியோட வந்து இந்த சுருட்டு சுத்துற பழக்கங்கள் வந்து இல்லாம போயிட்டுன்னு சொன்னா அதுக்கு பிற்பாடு வந்து சுருட்டு வந்து என்னென்னு உற்பத்தியாக்க முடியும் எங்கட நாட்டுல?
அது எங்களை காலத்து முடிஞ்சா இப்ப இப்படித்தான் பிராமினர் புது திட்டங்கள் வரும் தானே.
என்ன இப்ப இந்த சுருட்டா இருக்கலாம், அல்லது பீடியா இருக்கலாம், இதுகள் வந்து ஒரு கைத்தொழில், சுய கைத்தொழில் மாதிரி தான் செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கு இல்லையா?
ஓ
இப்ப இப்ப இதுகள் வந்து இப்ப செய்யறது ஆக்கள் இல்லை என்றால் பணப்பயிர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பொயிலியை வந்து இப்ப உற்பத்தி ஆக்காமல் அப்படிதான் இல்லை விவசாயிகள்.
பொயிலை கண்டுதான் எங்களை பொயில தான் பணப்பயிர். அது இல்லாட்ட யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் இப்போ கைட்டம் தான்.
ம்
அதெல்லாம் அரசாங்கம் மறைந்த சுருட்டை நிப்பாட்ட ஒன்றும் மண்டு ஓடிச்சிருக்கு.
ம்
எங்களோட பயிர்கள் இல்லாமல் போட்டும் தமிழர் அப்படி பயிர் இல்லாமல் இருக்கட்டும், இப்போ காசை காணாமல் இருக்கட்டும். ஆனால் இதால தான் இப்போ வெளியெல்லாம் எங்களோட யாழ்ப்பாண ஜனங்களெல்லாம் முன்னேறுறது. அதுக்காண்டி தான் அது சுருட்டுகள் கூடா கூடான்னு நிற்கணும்.
இப்ப சில சில இடத்துல இருந்த தொழில் செய்ய வந்து இல்லாம போயிருக்கு, அதுக்கு என்ன காரணம்?
அது இஞ்சாலே எங்களோட பக்கத்தில் செய்யணும், இப்போ வழக்கமாக செய்யணும். அடுத்த இடங்கள் எங்களை பங்காதானே எவ்வளோ செய்த ஊனாண்டு நெடுங்கணியிலெல்லாம் செய்யணும், இங்கே ஊருக்கெல்லாம் செய்யணும். மட்டக்களப்பு ஒன்று இல்லைன்னு தான் சொல்லிக்கணும். அது நாங்கள் ஊரை இப்போ வந்த புயல்கள் வார இல்லை தானே இங்கே
சுருட்டு கட்டிக்கொண்டு
இப்ப ஒரு கட்டில் எவ்வளவு இருக்கும்?
ஒரு ஒரு கட்டில பத்து சுருட்டு இருக்கு.
இந்த சிகரெட்டுக்கு வந்து மேல லேபிள் அடிச்சிருப்பாங்களே, புகைத்தல் வந்து புற்றுநோய் உண்டாக்கும்னு சொல்லி, அந்த சுருட்டுக்கு அப்படி அடிக்கிறீங்களா?
ஓ ஓ இப்போ இப்போ அடிக்கிறவங்க.
படிக்கணும் இல்லையா?
ம்
இந்த யாழ்ப்பாணத்து பொயில வந்து வெளியிடங்கள்ல வந்து ஒரு தனியா மார்க்கெட் இருக்கு, அதுக்கு என்ன காரணம்? இப்ப மலைய பக்கம் வந்து யாழ்ப்பாணத்து பொயிலண்டா தனியான ஒரு கிராக்கி ஒன்று இருக்கு, கேள்வி ஒன்று இருக்கு இல்லையா?
என்னண்டு? ம் ம் ஓ.
என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
அது இங்கே வந்து தோட்ட செய்க எருவுகள் மாட்டு சாணங்கள் போட்டு இதெல்லாம் செய்தால் இங்கே ஒத்த கோயிலில் கொஞ்சம் நல்ல கோயில மாதிரி இருக்கும்.
இந்த சாதாரண புயலைக்கும் பானி புயலைக்கும் இருக்கிற வித்தியாசம் எப்படி இருக்கும்?
பானி கோயிலுக்கும் எங்களுக்கும் அதுக்கும் எங்களுக்கும் இது இல்லை.
இந்த புயலை வந்து இப்ப நான் வெளியில பார்த்ததுல ஒரு மூன்று விதமான புயலை வந்து சந்தையில இருக்குது.
சந்தையில்.
ஓ, இந்த பானி போட்ட புயல் ஒன்று இருக்குது, பானி போடாத புயல் இருக்கு, சிங்கள புயல் ஒன்று சொல்லியிருக்கு.
ம்
இந்த மூன்றுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆனால் எங்களை எங்களை இப்போ விலையை பற்றி தான் எங்களுக்கு தெரியும். மற்ற பயிர்களை பற்றி அவனை பானி பயில அது இங்கால ஊற வேறு நாள் மலையாளத்துக்கு. இங்கே எங்களோட நாட்டில் பாணி புயலை விரும்புகிற உறவு. இந்த ஸ்ரீராம புயலையில் நல்ல தெரிவு புயல் என்று சொல்லி நாலில் அதைத்தான் விரும்பி வாய்க்க போடுறது என்னன்னா சுருட்டு பத்து ரூபாண்டாலும் அதுதான் வேண்டு வினம். இது அதை பற்றி எங்களுக்கு தெரியும். அந்த மற்ற சிங்கள பகுதியெல்லாம் தெரியும். அது என்ன சிங்கள பகுதி இங்கே இல்லை, சிங்கள பகுதின்ட்டு நாங்கள் காணையில்.
ஆ இல்ல சந்தையில வந்து அப்படி ஒரு புயல் ஒன்று இருக்கு. இப்ப சிங்களாக்கள் எங்களை கேட்கல வந்து அதை கொள்ளணும் தன்மை வந்துருக்கு. இந்த பானி என்னட்டு போடுறாங்க கோயிலுக்கு?
அது பாணி பாணி புயல புயல உணர்த்துறவை தான் தெரியும் எங்களுக்கு. நாங்கள் சுருட்டுக்காரர், எங்களுக்கு அந்த பாணி உணர்த்துற வேலை தெரியாத பார்த்துருக்குறோம். வடமராட்சி வெட்டு வெட்டி மதிலில் போட்டு துண்டு வெட்ட வெட்டி வெள்ளையா பற்றி கொண்டு போயினோம். இது அங்கே குளியில் கொண்டு போய் அடக்கி பானி போடினோம்னு சொல்லி நம்ம மாவு துவைக்கிறது, சர்க்கரையில் துவைச்சு கரைச்சி விட்டு துவைக்கிறேன்னு கேள்விப்பட்டேன்னா நான் நாங்கள் அந்த வேலை எங்களுக்கு தெரியாது, அது தெரியாது.
ம்
சீராம்பு வேலையண்டா தெரியும். அது குடிலில் உணர்த்துறது, கிடங்குல போட்டு முடிஞ்சு உணர்த்துறது. இப்போ உணர்த்துறா ஆயிரம் கண்டு வெட்டி பத்து போயில் பத்தாயிரம் போயிலண்டா ஒரு லட்சம் ரூபா கூலி காசே முடியும். மழை பெஞ்சுது, மழைக்கு நினைஞ்சால் அது அவ்வளோ சுருட்டுக்கு தான் போடணும். ஒரு விஷயம் காசும் பெறாது, கூலி காசும் பெறாது.
ம் பெரிய ஒரு சிரமத்தின் மத்தியில இந்த தொழில் வந்து நடக்குது எல்லாருக்குமே.
ஓ, இந்த புயலை கண்டு காசாக்குறான்னு சொன்னால் மழை படக்கூடாது. மழை என்றால் கரியம் முழுக்க செய்த பாடுபட்ட காசும் இல்லை, ஒன்றும் இல்லை. சுருட்டு அந்த கேட்ட காசுக்கு தான் புயலை கொடுக்கணும், கூலி காசுக்கும் வராது.
பார்த்துருப்பீங்கள். இதுதான் வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்துல வந்து செய்யப்படக்கூடிய ஒரு சுருட்டு உற்பத்தி. அதாவது எங்களோட யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு கைத்தொழில் மாதிரி, அதாவது வீடுகளில் வந்து இருந்து செய்யக்கூடியது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐயாக்களோட கதைச்சளவில் வந்து சொல்லப்படுற விஷயம் வந்து இப்போ இதனுடைய தொழில் வந்து அற்று போகுது. ஒன்று வந்து அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடுகள், அரச கட்டுப்பாடு அதிகமாக இருக்கிறதாலையும், மற்றது வந்து இப்போ இளைஞர்கள் மத்தியில வந்து இதனுடைய பாவனை வந்து அறவே குறைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியும். காரணம் வந்து உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு போதை பொருள் அப்படின்னு தான் எல்லாத்தையுமே வந்து அடையாளப்படுத்துறாங்க. பொதுவான சொல்லாக வந்து போதைப் பொருள் அப்படின்னு சொல்லித்தானே எல்லாத்தையுமே வந்து அடையாளப்படுத்துறாங்க. இப்போ அந்த அளவில் வந்து முந்தி ஒரு காலகட்டத்துல வந்து பாரியளவான உற்பத்திகள் வந்து செய்யப்பட்டு இருந்த இருந்த இந்த சுருட்டு உற்பத்தி தற்போது வந்து ஒரு சில இடங்கள்ல, அதாவது விரல் விட்டு எண்ணக்கூடிய இடங்கள்ல மாத்திரம்தான் இது உற்பத்தி செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.